ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போயுமே சாம்பார் ரசம் சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு urundai Kulambu recipe. வாங்க அதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து அதில் போடுற பருப்பு உருண்டைகள் வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நமக்கு உடையாமலும் இருக்கும். வாங்க நம்ம அந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, அரை கப்பு துவரம்பருப்பு, அந்த கணக்கில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நாலு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திருக்கேங்க. இப்போ அதோட நம்ம ஊற வச்சுட்டு ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பை நம்ம சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து கட் பண்ணிவிட்டு தோலில் சீவிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம் பார்த்திங்களா, நம்ம அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மீதி இருக்க பருப்பையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம மிளகாய் இஞ்சியெல்லாம் நம்ம அதிலே சேர்த்துட்டோம். அதனால் இதில் வந்து நம்ம வெறும் பருப்பு மட்டும்தான் சேர்த்திருக்கோம். இப்போ இதை அரைச்சிட்டு அதையும் அதோடு சேர்த்து வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நான் சின்ன சைஸாக இருக்கனால மூணு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேங்க. அதையும் வந்து நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்த்திருங்க. அதாவது நைஸாக அப்படியே பிசைஞ்சிட்டு சேர்த்திருங்க. பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து நான் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை நம்ம சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழையும் நம்ம கொஞ்சம் நிறையாவே சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நான் வந்து இட்லி பானையில் தாங்க வேக வைக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்டீமர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட வேக வச்சுக்கலாம். நம்ம டைரெக்டாக உள்ளே சேர்க்குறத விட இந்த மாதிரி நம்ம வேக வச்சு சேர்க்கும் பொழுது உருண்டைகளை நமக்கு உடையாமலும் ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் வரும். நம்ம வந்து ஃபுல்லாக வேக வைக்கணும்னு இல்லைங்க, ஒரு முக்கால் பாகம் வேந்துச்சுன்னா கூட நமக்கு போதும். ஒரு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு போதும். அதே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் ஏழு நிமிஷம் வச்சுருந்தேங்க. இப்போ வந்து நமக்கு முக்கால் இது வந்து நமக்கு வெந்திருக்கு. இப்படி நம்ம சேர்க்கும் பொழுது உருண்டைகள் வந்து நமக்கு ரொம்ப நல்லா சூப்பராக வருங்க, உடையவும் செய்யாது. இப்போ வந்து புளி வந்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி புளியை வாஷ் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் ஊற வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை வெளியில் கொட்டிட்டு வேறு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். புளி ஊறிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. அதை வந்து திருவிட்டு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாங்க. நான் தேங்காய் சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு கிராம்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ கடுகு, உளுந்து, ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நம்ம சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்லுலேருந்து உரிச்சிட்டு வச்சுருக்கேங்க. சின்ன சின்ன பூண்டு தான் வந்து அதை நம்ம அதோட சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா நமக்கு கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதங்கினதையும் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கேங்க. ரெண்டு தக்காளி வந்து ஒரு நார்மலான சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து தனி மிளகாய் தூளுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் நமக்கு போகட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை நம்ம இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை நம்ம சேர்த்திக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காயை சேர்த்திக்கலாம். அந்த தேங்காய் பவுலே இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்கணும். நமக்கு இன்னும் நமக்கெல்லாம் கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். அதனால் நமக்கு இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் தான் சேர்த்து நமக்கு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு உருண்டைகளை நம்ம சேர்த்துடலாம்.
உருண்டைகள்லாம் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணுங்க. பத்து நிமிஷம் நமக்கு கொதித்து வரும்பொழுது நமக்கு சூப்பரான urundai Kulambu ready ஆயிருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.